இல்ல தட்டை கொண்ட எல்லாத்தையும் மொத்தமே தட்டல.
இல்ல டேஸ்ட் பார்த்தா எப்படி இருக்குன்னு.
மொத்தமா தட்டுறது உங்க தாம்பளை தட்டு எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
உனக்கு இந்த ஜென்மத்துலதான் ஒரு ஃப்ரெண்டு.
அவனுக்கு ஒன்பது ஜென்மத்துக்கு முன்னாடியே ஒன்பது வாட்டி ஃப்ரெண்டு.
அவளும் எனக்கு ஒரு ஜென்மத்துல பொண்டாட்டிதான்.
முக்குக்கு முக்குக்கு முக்குக்கு.
அதே டக்குனு எனக்கு
ஒருத்தன் ஐநூறு ரூபாய் செலவு பண்ண சொல்லிட்டு எங்கேயோ ஓடுறான் பாருங்க. புதருக்குல இருந்து எங்களை வர.
புதர்களே புதரக்கா இது இல்ல அங்க கிடையாது சொல்லு, பாதை தெரியாம போகுது.
ஏய் இங்க இங்க
இல்ல மணி வா.
மணி வா.
நம்ம எடுத்த டைமும் ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவருக்குள்ள குளிச்சுட்டு போவோம்டா.
ஏய் ஏய் செடி
இப்ப வந்து இடத்துக்கு வந்தாச்சு, குளிச்சுட்டு
அப்படியே காட்டு உள்ள போங்க.
அப்படியே கழட்டிட்டு போக வேண்டியதான்.
எங்க கழட்டிட்டு போகணுமா? ஒரு பக்கம் வேலை நடக்குதுன்னாங்க. இல்ல இந்த இடத்த பார்த்தா அவரு நான் வந்தா வருது. யாரு தெரியுதா?
மியூசிக்கை திறந்து இருக்கு.
இந்த இந்த இடம் தான்,
காலி இடத்துல தான் அவர் ஸ்விம்மிங் பண்ணுவாரு.
இந்த இடம் தான் ஃபர்ஸ்ட். விட்டாத விட்டாத வச்சு கோமா, சரியான கோமா அவங்களே.
பாவம் அழுதுட்டான்.
நீ குளிச்சே ஆகணும்.
தூக்கி வீசியாச்சுல.
ஏ மணி, ஏ மணி,
ஏய் என்னடா நடக்கு இங்க?
ரூம் இருக்கு.
இல்ல அங்க போல
என்ன இப்படி நாறுது?
சரி இப்ப வந்து குளிச்சுட்டு
பாப்போம்.
பார்க்கலாம். வேண்டாம், குளிக்கிறதே ஒரு பாப்போம் ஆகும். போ குளி, போ குளி. அப்பா பின்னாடியே வரேன்.
சித்தப்பா நீங்க முதல்ல போங்க முன்னாடி.
பெரியப்பா கழட்டிக்கிட்டு இருக்காரு.
பெரியப்பா பெரிய
பெரியப்பா பாமாக்கிட்டு இருக்காரு குளிக்கிறதுக்கு.
இன்னைக்கு அவன் ஃபார்ம் ஆயிட்டான், நானும் ஃபார்ம் ஆயிடுவாள.
நானும் எட்டையில கழட்டி
இன்னைக்கு மணியா நானா
அங்கிட்டு ஆழம். இங்கிட்டு குளிக்க விட அங்கிட்டு குளிச்சா என்ன இருக்கும்? பாரு தவளந்துட்டு கிடக்காரு.
அதனால தலையை மட்டும் நினைக்க விரும்புறேன்.
கோல்டா?
கோல்டா இந்தா இப்போ கோல்டு ரைட் ஆயிரும்.
கோல்டுல இல்ல, வெள்ளி தான் போட்டு வந்திருக்கேன்.
வார ஏறி
இவர் ஓடி போய் மணி மேல விழுந்துருவோம்.
எக்ஸாம் பிளான் போட்டு
ஆ ஏரியா வாரேன் ஏரியா. விடாது விடாத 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 விடாத. இல்ல மைக் எங்கடு? ஒண்ணு என்கிட்ட தான் இருக்கு. வர வர இரு, வர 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 ஓடி வர. ஓடுறாரு ஓடுறாரு. இதுல வழுக்குதுல. ஏய் சோடா, ஏய் ஏய் சோடா விட. ஏ அடியில வழியே வரா. ஏ ஆ
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா?
மின்னல் வாட்டர் கொடுத்துருங்கண்ணா அவருக்கு தனியா. இந்த அதுல அந்த சின்ன இதுல போட்டு.
வாங்க.
இல்ல உன் இஷ்டப்படி அவருக்கு அனுப்பிச்சு விடு.
Two hours later.
நாங்க வந்து இல்ல யாராடி நான் வட்ட வட்ட நான் நல்லா ஆரம்பிக்கேன்.
வட்டா வட்டாவா
யாராலும்
அப்ப தள்ளி போ. காய்ஸ் முடிஞ்சு இனிமே நாங்க வீடியோ பார்த்து பாத்துக்கோங்க.
ஜேனி பிளா முடிஞ்சு.
ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா என் பாட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே வருவேன்.
ஏதோ தர்ம கேட்டு வந்திருக்கோம் போல.
பைத்தியம் சார், பைத்தியம்.
ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நான் என் பாட்டுக்கு இல்லை. ஆமா, இன்னொரு மைக் எங்க இருக்கு?
Welcome to Journey Explorer vlog.
ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
தம்பி அப்படிதான் கொஞ்சம் லூஸ்ல அலைகிறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
இல்லை, நாங்க டீ வாங்கி தர சொல்லி
அதனால
என் பாட்டுக்கு நான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பேன்.
கேட்டாரு
டீ வாங்கி தரேன்னு சொன்னேன். அதனால இப்போ போறோம் உடையில உடையில. நீங்க எதுவும் தப்பு பண்ணிக்கிறீங்க.
ஏன்னா பிரச்சனையே கிடையாது எனக்கு.
நீங்க போனாலும் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. நாங்க தனியா வச்சு பாத்துக்கிறோம்.
ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சு போய்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். ஒண்ணும் செய்ய முடியாது.
பார்த்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இந்த விளாக் முடிஞ்சுது. அடுத்த வந்து நெக்ஸ்ட் டைம் அடுத்த அடுத்த பயங்கரமான ஃபன் வீடியோலாம் வந்துட்டே இருக்கு. நீங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா?
சார். நடக்க முடியல சார்.
முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
உங்களால முடிஞ்ச வரைக்கும் விஜய் சித்துக்கு.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
இல்ல
இல்ல பேச்சு அவனுங்களே
ஆமா.
இல்ல.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நீங்க அவங்க பண்றதெல்லாம் ப- பாக்குறாங்க. அவனுக்கு முஸ்பாத்து அடைவானுங்க, இவனுக்கு முடிச்சு இதாயிட்டானுங்க கல்யாணம். இது.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.